திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகத்தை நாம் தொடர் சிந்தனையாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று 13 திருப்பூவல்லி மாயா விஷயம் நீங்குதல். பூ கூட்டல் அல்லி பூவல்லி. அல்லி என்பது பூவின் உள்ளிருக்கும் அக இதழினை குறிக்கும். அக இதழை உடைய அல்லிப்பூ என்பதையே இனிமை நோக்கி பூவல்லி எனப்பட்டது. மகளிர் அல்லிமலர் தோட்டத்திற்கு சென்று மலர் பறிக்கும் போதும் சிவபிரான் புகழை பாடிக்கொண்டே பூப்பறிப்பதாக அமைந்துள்ளது இப்பதிகம். மாயை கூட்டல் விஷயம் கூட்டல் நீக்குதல் நீங்குதல் மாயா விஷயம் நீங்குதல். மாயையின் காரியங்களாகிய தனு கரண புவன போகங்களை மாயை என்னும் சொல் குறிக்கிறது. விஷயம் என்பது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்னும் ஐம்புல நுகர்வுகளை குறிக்குது. நீங்குதல் ஒழிதல். சகல நிலையிலுள்ள நாம் மாயா காரியங்களை புலன் நுகர்வால் அனுபவித்து வருவதை நீக்க வேண்டுமாயின் சிவபெருமானின் பெருமையை பாடி பரவ வேண்டும் என்னும் இக்கருத்தினை அமைத்து பாடப்பெற்றதனால் இந்த பதிகம் மாயா விஷயம் நீங்குதல் என்று உண்டாயிற்று. பூவல்லி என்பது செடியில் மலரும் மலர்களை மகளிர் கொய்கின்ற செயலை குறிக்கும். இளமகளிர் இறைவனை வழிபடும் பொழுது கொடியில் மலரும் மலர்களை பறித்து இறைவனுக்கு அர்ச்சித்து சூட்டி அழகு பார்த்து வழிபடுவார்கள். அப்படி அந்த மலர்களை கொய்யும் பொழுது பூவல்லி கொய்யாமோ என்று பாடி ஆடி மகிழ்ந்து பாடுதலாகும் இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். விஷயம் என்பது வெற்றி, வெற்றியாகும். உலகில் வெற்றியாகிய மயக்கினை நீக்குதல் என்பதாகும் மாயா விஷயம் நீக்குதல். முதல் பாடல். இணையார் திருவடி என் தலை மேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புணர்த்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
ஒலிக்கின்ற தண்ணீர் அணையாக பொருந்தி நீர் சூழ்ந்த தில்லை எனும் திருத்தல சிற்றம்பலத்தில் ஆடுகின்ற இறைவன் பிறவி என்னும் இந்த பெருங்கடலை கடக்க உதவுகின்ற தெப்பமாய் விளங்கும் தன் திருவடி இரண்டையும் என் தலைமேல் வைத்தலும் முன்பு எனக்கு துணையாக விளங்கிய சுற்றங்கள் அத்தனையும் துறந்து நின்றேன். எனவே அத்தகைய சிவபெருமானின் சிறப்பினை பாடி கொடிகளிலிருந்து பூக்களை கொய்து மகிழ்வோம் என்று முதல் பாடல் அருளுகின்றார் பெருந்தகை. இரண்டாவது பாடல். எந்தை எந்தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான் அந்த இடை மருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. என் பிறப்பினால் ஏற்பட்ட உறவாகிய என் தந்தையும் என் தாயும் உறவினரையும் மற்றுமுள்ள பந்தமெல்லாம் அறுத்து என்னை ஆண்டு கொண்டு அருளின அந்த பாண்டிய நாட்டு தலைவனாகிய சிவபெருமான் அந்த திருவிடை மருதூரில் ஆனந்த தேனிருக்கும் பொந்தாக விளங்குகின்றான். அப்பெருமான் நாம் துதித்து கொண்டு அந்த பெருமானை பாடிக்கொண்டும் கொடிகளில் உள்ள பூக்களை கொய்து மகிழ்வோம் என்று இரண்டாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. மூன்றாவது பாடல். ஞாயிற்கடைப்பட்ட நம்மையுமோர் பொருட்படுத்து தாயில் பெரிதும் தயவுடைய தம் பெருமான் மாயப் பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. நாயினை விட கீழான நம்மையும் ஒரு பொருட்டாக எண்ணி தாயை விட பெரிதும் கருணை காட்டும் தம்பிரானாகிய இறைவன் வஞ்சனையை புரியும் பிறப்பினை நீக்கி ஆட்கொண்டு அருளினான். எனவே குருவாக வந்து சிவபெருமான் ஆட்கொண்ட அதனால் எனது வலிய வினைகளின் வாயிலே புழுதியை அள்ளிவிட்டு அவ்வினைகளைக் கண்டு அஞ்சாமல் நகைத்து கொண்டு நாம் கொடிகளில் இருக்கும் மலர்களை கொய்து மகிழ்வடைவோம் என்று மூன்றாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. நான்காவது பாடல். பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூத படைவீர பத்திரரால் புண்பட்ட வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ.
பண்பட்ட தில்லை என்னும் திருத்தலத்திற்கு அரசனாக விளங்கும் கூத்தப்பெருமானை துதி செய்து வழிபாடு செய்த வழிபடாமல் தன் வேள்வி செய்ய நினைத்த எண்ணம் அழிந்து போன தக்கனும் சூரியனும் யாகத்தின் அதிபதியான யட்சனும் சந்திரனும் அக்கினி தேவனும் ஆகியோர் விண்ணகத்தில் விளங்குகின்ற பூத கணங்களாகிய படைகளுடன் சென்று வீரபத்திரரால் உடலெங்கும் புண்பட்டு துயருற்ற விதத்தினை நாம் பாடிக்கொண்டு கொடிகளிலுள்ள பூக்களை கொய்து மகிழ்வோம் என்று நான்காவது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. ஐந்தாவது பாடல். தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உன்னாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம் பயிலும் வானாடர் கோவுக்கே பூவள்ளி கொய்யாமோ. தேன் சொட்டும் கொன்றை மலரை தன் செஞ்சடையில் அணிந்த சிவபெருமான் திருப்பெருந்துறையில் மானுட வடிவம் தாங்கி உலகத்தார் முன் என்னை தேடி வந்து என் உள்ளம் புகுந்து என்னை ஆட்கொண்டான். பின்னர் அந்த இடத்திலிருந்து மறைந்து செல்லவும் நான் தேடி அலைந்து திரிந்து கதறவும் வாராமல் தில்லையம்பதியில் நட்டம் பயின்றாடும் விண்ணுலகத்தாரின் தலைவனுக்காக நாம் கொடியிலிருந்து பூக்களை கொய்து மகிழ்வோம் என்று ஐந்தாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஆறாவது திருப்பாடல். எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று மரத்தன் திருப்புருவம் நெறித்தருளி உருமூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்றும் எரித்தவா பூவள்ளி கொய்யாமோ. காருகாபத்தியம், ஆகவனியம், தட்சிணாக்கினி என்னும் முத்தியின் வழியாக அவிசினை ஏற்கின்ற தேவர்களுக்கு அருள் செய்து திரிபுரத்தவர்களாக நின்ற தாருகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்னும் மூன்று அரக்கர்களின் தலைகள் அற்று விழுமாறு தனது திருப்புருவங்களை வளைத்தருளி எரித்து மும்மூர்த்திகளாக உருநின்று யாவராலும் உணர்வதற்கு அரிய ஒப்பற்றவனாக விளங்கும் சிவபெருமானது வீரத்தை பாடிக்கொண்டு நாம் கொடிகளில் உள்ள பூக்களை கொய்வோம் என்று ஆறாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஏழாவது பாடல். வணங்க தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவள்ளி கொய்யாமோ.
எம்பெருமானாகிய இறைவன் ஒலிக்கின்ற கழலணிந்த திருவடிகளை வணங்குவதற்கு தலையினை தந்து, அத்திருவடிகளை வாழ்த்துவதற்கு வாயினை கொடுத்து, அடியேன் இணங்கி கூடுவதற்கு தன் சிறப்புமிக்க அடியார் கூட்டமும் வைத்து, தன் தேவியோடும் அழகிய தில்லை சிற்றம்பலத்தை ஆடுகின்ற அவனது அருட்குணத்தை மிகுதியும் பாடிக்கொண்டு நாம் கொடியில் மலர்ந்துள்ள மலர்களை கொய்து மகிழ்வோமாக என்று ஏழாவது திருப்பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது எட்டாவது திருப்பாடல். நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பலவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ. சிவபெருமான் என்னை நன்னெறிப்படுத்தி தன் சிறப்புமிக்க அடியார்களின் பொன்போலும் திருவடிகளுக்கே தொண்டு செய்பவனாக ஆக்கிக் கொண்டும் என்னை ஆட்கொண்டும் அருளினான். அப்பெருமானது அருட்குணத்தை வாழ்த்த நம்மை அடிமைப்படுத்துவதற்கு உறுதி செய்து கொண்டு முழுமையும் வருந்துகின்ற நம் பலவினைகளை பொய்யாக்கி அத்தகைய தன்மையுடைய அந்த பெருமானுடைய திருவடிகளை பாடி நாம் இந்த கொடிகளில் உள்ள மலர்களை கொய்து மகிழ்வோம் என்று எட்டாவது பாடலில் அருளுகின்றார் பெருந்தகை. ஒன்பதாவது பாடல். பன்னால் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடராய் கல்நாருரித்தென்னை ஆண்டு கொண்டான் கழல் இணைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ. அடியேன் பல நாட்கள் இறைவனை வாழ்த்தி பணிபுரிய அப்பெருமான் தன் பாத மலரை என் நெஞ்சத்தில் அழகு பொருந்திய ஒளியாக பொருந்த வைத்த பெரியோனாவான். கல்லில் நார் உரித்தல் போல என் வன் நெஞ்சத்தினையும் நெகிழ்வித்து என்னையும் ஆட்கொண்டான். அப்பெருமானது வீரக்கழலணிந்த திருவடிகள் பொன்னைப் போல பொலிகின்ற தன்மையை பாடிக்கொண்டு நாம் கொடிகளில் உள்ள மலர்களை கொய்து மகிழ்வோமாக என்று ஒன்பதாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 10வது பாடல். பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரா திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசை கொள்கின்ற இந்த பூத உடல் நீங்குமாறு திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருப்பவனும் சிறப்பு பொருந்திய நம் திருவடியை என் தலைமேல் வைத்த பெருமானும் திருப்பாற்கடலில் தோன்றிய ஆலகால விடத்தை தேவர்கள் உய்யும் பொருட்டு உண்டு களித்தவனும் கபாலம் என்னும் கூத்தினை இயற்றியவனும் ஆகிய சிவபெருமான் முப்புரத்தை அழித்ததற்கு போர் செய்த நிலையை பாடி நாம் கொடிகளிலுள்ள மலர்களை கொய்வோமாக என்று 10வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 11வது பாடல். பாலும் அமுதமும் தேனுடனாம் பரபரமாய் கோலம் குளிர்ந்துள்ளம் கொண்ட பிரான் குரைகழல்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியா மன்னெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. பாலும் தேனும் அமுதமும் கலந்து பருகுவார்க்கு இன்பம் செய்வது போல பேரின்பம் தரும் பராபரமாய் குளிர்ந்த வடிவம் கொண்டு என் உள்ளத்தை இடமாக கொண்ட பெருமானது ஒளிக்கின்ற வீரக்கழல்கள் அணிந்த திருவடிகளை போற்றுதலே இவ்வுலகத்திலுள்ள சான்றோர்க்கு நன்னெறியாகும். அத்தகைய நெறியின்படியே அத்திருவடிகளின் புகழினை பாடி நாம் கொடிகளிலுள்ள மலர்களை கொய்து மகிழ்வோம் என்று 11வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 12வது திருப்பாடல். வானவன் மாலயன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடல் இல்லா குணக்குரியோன் ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகமானவா பூவல்லி கொய்யாமோ. இந்திரன், திருமால், பிரம்மன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் தலைவனாக விளங்கி குணமும் வடிவும் பொருந்துதல் இல்லாத சிவபெருமான் ஆழமான கடலில் தோன்றிய ஆலகால விடத்தினை அமுதத்தைப் போல உண்ண அந்நஞ்சே அப்பெருமானுக்கு உணவான தன்மையை பாடி நாம் கொடிகளில் உள்ள மலர்களை கொய்து மகிழ்வோமாக, இறைவனுக்கு அணிவிப்போமாக என்று 12வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 13வது திருப்பாடல். அன்றால நீழல் கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறைகழலோன் புனைகொன்றை பொன்தாது பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
முன்னொரு நாளில் கல்லால மரத்தில் நிழலின் கீழே அரிய மறைகளின் பொருளினை முனிவர்களுக்கு தானே குருவாக இருந்து உபதேசம் செய்தவனும் தலத்தில் உயர்ந்த முனிவர் பலரும் நாள்தோறும் நின்றவாறே மிகுதியும் துதி செய்கின்ற வீரர் நிறைந்த அந்த கழலை அணிந்துள்ளவனும் பெருமை மிக்கவனுமாகிய சிவபெருமானது மாலையாக சூடியுள்ள கொன்றை மலரின் பொன் போன்ற மகரந்தத்தின் சிறப்பினை பாடிக்கொண்டு நாம் கொடிகளில் உள்ள மலர்களை கொய்வோமாக என்று 13வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 14வது பாடல். படமாக என்னுள்ளே தன்னினை போதவை அளித்துங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவள்ளி கொய்யாமோ. திருக்காஞ்சிபுரத்திலுள்ள திரு ஏகம்பத்தில் எழுந்தருளியுள்ள பெருமான் என் உள்ளத்தினையே படம் வரைவதற்குரிய துணியாக கொண்டு தனது இரண்டு திருவடி மலர்களையே அதில் ஓவியமாக வரைய கொடுத்து இந்த உள்ளத்தை இடமாக கொண்டிருந்த பெருமதில்கள் சூழ்ந்துள்ள தில்லை அம்பலத்தினை தான் நடம்புரியும் இடமாக கொண்டு நடனம் செய்யும் இறைவனின் சிறப்பினை பாடிக்கொண்டு நாம் கொடிகளில் உள்ள மலர்களை கொய்து மகிழ்வோமாக என்று 14வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 15வது பாடல். அங்கி அருக்கன் ராவணன் அந்தகன் கூற்றன் செங்கன் அரியன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தம்பரிசழிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவள்ளி கொய்யாமோ. அக்கினி தேவனும் சூரியனும் இராவணனும் அந்தகாசுரனும் கூற்றுவனாகிய யமனும் செந்தாமரை கண்ணனாகிய திருமாலும் பிரம்மனும் இந்திரனும் சந்திரனும் சிவபெருமானை அழைக்காது யாகம் செய்த உமையை மகளாகப் பெற்றமையின் பெருமை குறையாத தட்சனும் யாகதேவனாகிய எச்சனும் தத்தமது திறன்கள் அழியுமாறு சினம் கொண்ட இறைவனது புகழை பாடிக்கொண்டு கொடிகளில் இருக்கும் மலர்களை கொய்து மகிழ்வோமாக என்று 15வது திருப்பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 16வது திருப்பாடல். தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்வாழ் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட பொன்பாடல் பாடி நாம் பூவள்ளி கொய்யாமோ.
வலிமைமிக்க போர்த்தொழிலில் வல்ல இடப வாகனத்தை உடையவனும் சிவபுரத்தில் உள்ளோருக்கு போரில் வல்ல சிங்கம் போன்றவனும் ஆகிய சிவபெருமான் இம்மண்ணுலகில் வந்தி என்பவள் பொருட்டு கூலியாளாக வந்து பிட்டினை அமுது செய்து பாண்டிய மன்னன் தன்னை ஏவல் கொண்டதால் பிரம்பினால் மொத்துண்டு அச்சிவபெருமான் புண்பட்ட நிலையை நாம் பாடலாக பாடிக்கொண்டு கொடிகளில் இருக்கும் பூவை கொய்வோமாக என்று 16வது திருப்பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 17வது திருப்பாடல். முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமறியார் போற்றுவதே. என்னாகம் உள்புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம் பண்ணாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. முதன்மை பெற்ற திருமாலும் பிரம்மனும் தேவர்களும் அசுரர்களும் இறைவனை அறிய மாட்டாதவர்களாக இருக்க, அத்தகைய இறைவன் என் உள்ளத்தினுள்ளே புகுந்து என்னை ஆட்கொண்டு அருளினான். அவ்வாறு எனக்கு அருள் புரிந்த இறைவனை புகழ்ந்துரைக்க இயலுவதோ? எனவே அப்பெருமானின் அணிகலன்களாக விளங்கும் பல நாகப்பாம்புகளின் சிறப்பினை பாடிக்கொண்டு கொடிகளில் மலர்ந்துள்ள மலர்களை கொய்து நாம் மகிழ்வோமாக என்று 17வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 18வது பாடல். சீரார் திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியேனகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. அடியவனாகிய நான் தேர் ஓடும் வீதிகளை உடைய திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள இறைவனின் சிறப்புமிக்க திருவடிகளின் மேல் அணிந்துள்ள திண்மையான சிலம்புகளின் ஒலிக்கின்ற ஒலிக்கே அடக்க இயலாத ஆசை உடையவனாக என் உள்ளம் மகிழுமாறு திருநடனம் புரிகின்ற பேரானந்தத்தை பாடி பாடிக்கொண்டு நாம் கொடிகளில் மலர்ந்துள்ள மலர்களை கொய்து மகிழ்வோமாகுக என்று 18வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 19வது திருப்பாடல். அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம் முத்தி முழு முதல் உத்தரகோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்த வா பூவள்ளி கொய்யாமோ.
யானையின் தோலை உரித்து அதனை தன்மேல் போர்த்தி அருளிய திருப்பெருந்துறை என்னும் தலத்தில் எழுந்தருளி இருப்பவனும், இவ்வுலகினில் பித்த வடிவம் கொண்டும் விருத்தகுமார பால வடிவமாகி திருவிளையாடல் புரிந்து அருள் செய்தவனும், முத்திக்கு முழு முதலாக விளங்குபவனும், திரு உத்தரகோசமங்கை என்னும் திருத்தலத்தில் வள்ளலாக எழுந்தருளி இருப்பவனும் ஆகிய சிவபெருமான் என் புத்தியில் புகுந்த விதத்தினை பாடிக்கொண்டு கொடியில் உள்ள மலர்களை கொய்து மகிழ்வோமாகுக என்று 19வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது 20வது பாடல், நிறைவு பாடல். மாபார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்தெம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. கோவாகி வந்தெம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள பெருமான் அடியேன் பொருட்டு குதிரையின் மேல் பொருத்தமுறை ஏறிக்கொண்டு தெய்வத்தன்மை பொருந்திய திருவுருவம் திகழுமாறு மதுரை மாநகருள் புகுந்தருளி எம்மை குற்றேவல் கொண்டருளிய செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளை புகழ்ந்து பாடி நாம் பூவல்லி கொய்வோமாகுக என்று இறுதிப் பாடலில் பெருமான் குதிரை சேவகனாக வந்த திறத்தை பாடி பெருமான் நிறைவு செய்கின்றார். தொடர்ந்து நாம் திருவாசகத்தை பொருளோடு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடுத்து 14 திருவுந்தியார். அடியார் பெருமக்கள் நமதுடைய ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொண்டு இத்துடன் நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.